நம்முடைய இயக்கம் என்னாலும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பதற்கு அடித்தளமான உங்களை நம்பி என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற முழக்கத்தை முன்னெடுத்திருக்கிறோம். உங்களுடைய உழைப்பால ஆறாவது முறையா ஆட்சி பொறுப்பில் இருக்கிற நாம் அடுத்து ஏழாவது முறையாகவும் ஆட்சி அமைக்கணும். அதுக்காகத்தான் இந்த பயிற்சி கூட்டம். அதிலேயும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் எதிர்கொண்ட அத்தனை தேர்தல்களையும் மகத்தான வெற்றிகளை பெற்று வரோம். நம்முடைய வெற்றிகள் நம்முடைய எதிரிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம தான் வெற்றி பெற போறோம். அன்னைக்கு நியூஸ் Headlines என்னன்னா, திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ ஆட்சி தொடங்கியது. இதுதான் Headlines. இதை நான் ஆணவத்தில் சொல்லலை. உங்க உழைப்பு மேலையும் ஆட்சியின் சாதனை மேலையும் தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையில சொல்றேன்.